ஒன்றிய அரசாங்கத்திடம் ஏற்கனவே முதலமைச்சர் விரிவான கடிதம் எழுதி அனுப்பிச்சிருக்கிறார். தமிழ்நாட்டிற்குரிய கல்வி நிதியை
252 52.
2252 கோடியை கொடுக்க வேண்டும் என்று முதலமைச்சர் கடிதம் எழுதியிருக்கிறார். நம்முடைய மாண்புமிகு அமைச்சர்கள் நேரடியாக ஒன்றிய அமைச்சர்களை சந்தித்து, உள்துறை அமைச்சர், நிதியமைச்சர், பிரதமர்களெல்லாம் சந்தித்து முறையிட்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல் கட்சிகளில் பிஜேபியை தவிர மற்ற எல்லா கட்சிகளும் இந்த கோரிக்கையை வலியுறுத்தி கூறியிருக்கின்றன. எடப்பாடி பழனிசாமி கூட இந்த கோரிக்கையை வலியுறுத்தி கூறியிருக்கின்றார். ஆக இதுவரையில் செவிமடுக்கவில்லை. ஒன்றிய கல்வி அமைச்சர் கொடுக்க முடியாது, தேசிய கல்விக் கொள்கை ஏற்றுக்கொண்டு கையொப்பம் இட்டால்தான் கொடுப்போம் என திரும்ப திரும்ப கூறி வருவது கடுமையான கண்டனத்திற்குரியது. தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்டால் 3 மொழி என்பது மட்டுமல்ல, தமிழ்நாட்டு மாணவர்கள், குறிப்பாக பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியலினத்தைச் சேர்ந்த மாணவர்கள் மிக கடுமையாக பாதிக்கப்படுவார்கள். ஆகவே அந்த கல்விக் கொள்கையை ஏற்கவும் முடியாது. தமிழ்நாட்டிற்குரிய நிதியை உடனடியாக வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம்.